சரி பேடிச்சேன்டாய், நான் குள்ள நிறைய விழிச்சிட்டு உண்டு.
குள்ள நரிய கூப்பிடக்கூடாது, குள்ள நரிய கூப்பிடக்கூடாது, குள்ள நரிய கூப்பிடவே கூடாது.
குட்டை அவன் வந்து நம்மளை காப்பாத்துவான்னு.
அந்த குள்ள நரிய எதுக்கு கூப்பிடுற? அவன் கொஞ்ச நாளாவே என் பின்னாடி நாக்கையும் தொங்க போட்டுட்டு அலையிறான். உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
கண்ணு மினி கதவை வச்சுட்டு கண்ணுல கதவை காணலன்னு கதவை விட்ட கண்ணை வஞ்சாளாங்க. ஒன்னு நான் நம்பணுமா?
பக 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 பக் பக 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 பக்.
அதே உம்பல காலத்தையே கடுவு தாளிச்சது.
ஐயோ, அது கடுவு தெளிச்சது இல்ல, நானாங்க. பக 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 பக் பக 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 பக்.
ஆ, நீதான் அந்த பக பக பூச்சியா? செவி அடைச்சாவில்ல.
இந்த பூச்சி எதுக்கு இங்க வந்திருக்கு?
என்னோட குழந்தைங்க எல்லாம் வீட்டுல பசியோட காத்துட்டு இருக்கு. ஒரு ஐநூறு ரூபாய் தந்தீங்கன்னா பிஸ்கட் வாங்கி பக பக குழந்தைங்களுக்கு கொடுத்துருவேன்.
கவலைப்படாதுங்க பக பக, நாங்க உங்களுக்கு உதவுறோம்.
பேக் பேக் பேக்ல என்னெல்லாம் இருக்கு?
கல்யாண சீட்டு, ஹெட்செட்டு, ஐபோனு, செக் புக்கு.
ஆ, அதுல இருந்து அந்த செக் புக் கொஞ்சம் எடு.
முதலாளி, உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கனாலதான் நாட்டுல மழையே பெய்யுது.
நேற்றுக்கு நான் நூறு ரூபாய் கேட்டுட்டு தரல, கள்ள நரியோட பய பூச்சி.
சரி, அந்த கை நீட்ட வேண்டாம் ஆசைப்படி அந்த கையை பதுக்க இஞ்ச நீட்டு. உனக்கும் கூட நூறுரூவா வேணும்.
நான் அண்டி தள்ளி எங்கிலும் சம்பாதிச்சுக்கிடலாம்.
லே, இது எவனு எப்ப? லே, நீ எப்ப இங்க வந்த?
அது ஒரு வலிய கதலை மக்கா. நான் ஒன்னும் செல்ல எனக்கு இல்ல, பின்ன நீங்க இங்க வந்து சிக்கிய பின்னுக்கு நான் சிக்கிட்டேன்.
நீ ஒன்னும் பேடிச்சுட்டா மக்கா, நான் குள்ள நிறைய விழிச்சிட்டு உண்டு. அவன் வந்து நம்மளை காப்பாத்துவான்னு.
அப்பாடா, இப்பதான் சமாதானம்.
நீ என்ன ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? அவன் வந்து நம்மளை காப்பாத்துனங்கி உன்னை கார்ஜாவி என்ன தெரியா? என்ன ஏழு மணி மினி வீட்டுக்கு போனோம் பாத்தியா? நானா பாக்க.
அது இல்ல மக்கா, என்ன வீடு கிட்டதான். என்ன சாவி எப்படி நூறு ரூபாய் பெட்ரோல் போட்டுனா?
ஃப்ரெண்ட்ஸ், உங்க கண்ணுக்கு அந்த அழகான கார் சாவி தெரியுதா? ம், தெரியுது தெரியுது, அழகான சாவி.
லே மக்கா,
இல்ல மக்கா, நீ வந்தியா? நூறு ராய்ஸ் கட்டி அவனை.
டோபா பேபி, ஐயோ டோரா பேபி, எப்படி இருக்க?
அவன் எல்லாரும் இருக்க போலதான் இருக்கா. நீ கதவுக்கு சாவியை கண்டுபிடிச்சியா?
அது அடுத்த ரூமு செல்ஃப்ல இருக்கு. நான் திரும்பியும் போய் திருடி எடுத்துட்டு வரேன்.
என்ன திருடியா? குள்ள நரி திருடக்கூடாது, குள்ள நரி திருடக்கூடாது, குள்ள நரி திருடவே கூடாது.
எது நான் திருடனா? நான் திருடனாமா? தங்கச்சி சின்ன வயசுல செருப்பு வாங்கி கொடுனேன்னு கேட்டதாயி இந்த அண்ணன் செருப்பு வாங்கி தந்த செருப்பு கடிச்சதுன்னு ஓன்னு என்னட்ட வந்தாளத செருப்பு கடிச்சதுக்காக அந்த செருப்பை இந்த அண்ணன் திருப்பி கடிச்சோமா? என்ன போய் திருடேன்னு சொல்லி நீ வழங்குவியம்மா? ஏன்னா மதியாச்சு, நீ வெளிச்சம் சொல்லிட்டு நான் வந்தேன் இல்ல, ரெண்டரும் சேர்ந்து சரியா என்னை கள்ளப்பட்டம் தந்தேன் இல்ல, நான் போறேன் பட்டி மக்களுக்கு.
பேக் பேக் இப்ப பேக்ல என்னெல்லாம் இருக்கு?
கத்தி, சுத்தியலு, வெட்டி பழக்க வெட்டொத்தி, குளிச்ச மாட்டேன்ல, அதனால பவுடர்.
இவ்வளவு நேரம் இதெல்லாம் பேக்ல இல்லையே, இப்போ எங்க இருந்து வந்துச்சு இது எல்லாம்?
அது எல்லாம் வரம்புட்டி. பேக் பேக் அதுக்கு அந்த சுத்தியில எஞ்சுதா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்க கண்ணுக்கு அந்த சுத்தியல் தெரியுதான்னு தெரியல, ஆனா என் கண்ணுக்கு நல்ல கிளியரா தெரியுது.
ஏய்.